கள்ளக்குறிச்சிக்கு சென்று விஷச்சாராயம் வாங்கி குடித்த மேலும் இருவர் விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விழுப்புரம் சித்தேரிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த பிரவீன், ஜெகதீஷ் ஆகிய இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் கோகுல்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கோகுல்ராஜ், விவரங்கள் என்ன?
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அருகே உள்ள சித்தேரிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த பிரவீன், ஜெகதீஷ் ஆகிய 3 நாட்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சி சென்று அங்கு விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்துள்ளனர். கடந்த 2 நாட்களாக வயிற்று எரிச்சல் இருந்ததால் மருந்து கடையில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டுள்ளனர். இன்று உடல்நிலை மோசமானதால் பிரவீன், ஜெகதீஷ் ஆகியோர் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே கள்ளக்குறிச்சியை சேர்ந்த 2 நபர்கள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மேலும் 2 நபர்கள் இன்று சேர்ந்துள்ளனர். விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது. இதேபோல் கள்ளக்குறிச்சிக்கு சென்று விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த நபர்கள் கள்ளச்சாராயம் அருந்திவிட்டு வீட்டில் இருப்பவர்களை கண்டறிந்து உடனடியாக சிகிச்சைக்கு வர விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்ராஜ். சென்னை திருவொற்றியூரில்